அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ்கின்ற நவக்கிரக மாற்றம். அதிலும் பார்க்கும் பொழுது பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி நிகழ்கின்ற நேரத்தில் உருவாகின்ற இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஜோதிட ரீதியாக ரொம்பவே கவனிக்கத்தக்க வகையில் இருக்குங்க. ஏன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து கிரகங்கள் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலும் சில விசேஷ நாட்கள், அதாவது மகா சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, இந்த மாதிரியான முக்கிய தருணங்களில் ஏற்படுகின்ற கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அதனுடைய பலன்களையும் இணைந்து வந்து வழங்கக்கூடிய வகையில் இருக்கும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எல்லா ராசிக்குமே பார்த்தீங்கன்னா நன்மையை மட்டும் வழங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, தீமையை மட்டும் வழங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில ராசிக்கு நன்மையாகவும் சில ராசிக்கு தீமையாகவும் இருக்கப்பெறுகின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த மகா சிவராத்திரி அன்று உருவாகின்ற நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்க போகின்றது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்க பெற போகின்றதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த மகர ராசிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அனுகூலத்தை ஏற்படுத்துவதோடு சிவபெருமானினுடைய பரிபூரண அருளையும் தங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறுகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். இருப்பினும் சில பல விஷயங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால குடும்ப சூழ்நிலை வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்துகிறது. குடும்பம் ரீதியாக பார்த்தோம்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உஷாராக இருக்கணும்னா கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால குடும்பம் ரீதியாக கொஞ்சம் நீங்கள் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு வந்து செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தினாலும் சில பல விஷயங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளையும் வந்து உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கின்றதுங்க. இருந்தாலும் உங்களுடைய நிதானமான பொறுமையான போக்கு அப்படிங்கிறது வந்து பல நேரங்களில் நற்பலன்களை ஏற்படுத்துவதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரீதியாக பார்த்தோன்னா ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் மந்தமான நிலை காணப்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஒரு கணிசமான லாபத்தை நீங்கள் இந்த நேரத்தில் வந்து எதிர்பார்க்கலாம். அதே நேரம் கடினமான உழைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய உத்தியோகம் ரீதியாகவும் சரிங்க, உங்களுடைய தொழில் வியாபாரம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால இந்த உத்தியோகம் ரீதியாக வந்து நீங்கள் கொஞ்சம் கடுமையான உழைப்பை வந்து நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை முதலீடுகளாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து லாபம் வந்து தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் வந்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல்
தங்கள் மீது குற்றம் சொல்ல நினைக்கிறவங்க அதனை விட்டு விடுவாங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக உறவுகள் பலப்படவும் ஆரம்பிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை இருக்கும். வியாபார நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் பெறறதுல தடுமாற்றமும் உண்டாகலாம். எந்த வேலையை முதல்ல கவனிக்கிறது அப்படின்ற குழப்பம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையான பேச்சால வெற்றி பெறுவாங்க. வாகன யோகம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலையுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகலாம். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்க செய்யும். அதற்குண்டான பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் பாடங்களையும் படிப்பீங்க. அதே சமயம் சில மாற்றங்கள் அவ்வப்போது வந்து சேரலாம். பதவி உயர்வுக்கு உரிய அறிவிப்பு வந்து சேரும். சிலருக்கு வெளியூருக்கு மாற்றலும் வரும். உடனே கை கூடலை அப்படின்னாலும் கூட அதற்கான விதையை தற்போது ஊன்ற வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டிய காலங்க. இந்த காலத்தில் வந்து வீடு மாற்றிக்கொள்ள விரும்புகிறவங்க மாற்றிக்கொள்ளத்தக்க தருணம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து புதிய வாகன யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளில் தலையிடுவது, கருத்து சொல்வதை மட்டும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்தீங்கன்னா நலம் உண்டாக பெறுவீங்க.
முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. உலக வாழ்க்கை, யோக வாழ்க்கை இரண்டிலையுமே சரிசமமான எண்ணங்கள் உண்டாகலாம். அருளாளர்களினுடைய ஆசிர்வாதங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தத்துவ ஆராய்ச்சியில ஈடுபாடு அதிகரிக்கலாம். பாக பிரிவினை பிரச்சனைகள் இன்றி சுமூகமாகவே நடைபெறும். இளைய சகோதரம் குடும்ப பாரம்பரியம் தொழிலில் ஈடுபட்டு லாபங்களையும் சேர்ப்பாங்க. அதே சமயம் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் போது கவனமாயிருங்க. எதிர்பாலினத்தால லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். குடும்பத்துல கலகலப்பும் குறையும். எதுலேயுமே வெறுப்பும் திடீர் கோபமும் வரலாம். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் இருந்த காரியங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவர் பிரச்சனைகள் தலையிடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க போட்டியை சந்திக்க வேண்டியும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சு தவிர்ப்பது நல்லது. லாபம் எதிர்பார்த்ததை விட குறையலாம். பழைய பாக்கிகள் வசூலாகலாம்.
உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்தில் சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. தூக்க குறைபாடு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும். புதிய பிஸ்னஸ் வந்து யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்தில் புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் வந்து கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் வந்து அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க.
உத்தியோகத்துல சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்றுவரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது.